அவங்க வெத்தலை எடுத்து கொடுப்பாங்க அந்த வெத்தலையில ஓட்டை வருமா அந்த ஓட்டை அது எந்த ராசியில போய் அந்த ஓட்டை நிற்கிறோம் அந்த ராசி தான் ஒரு பிரச்சனை கேட்டுங்களா அது அவங்களுடைய லக்கணத்துக்கு அது எத்தனை ஒரு ராசியோ அந்த ராசி தான் அவங்களுடைய மறைமுகமான பிரச்சனை போனா அந்த தான் அடங்கியது என்னங்கம்மா

அந்த பாவத்தை பிரச்சனைக்கு பலன் சொல்றது கரெக்டா புரியுதுங்களா புரியுதா ஒரே ஒரு வெந்தலையில பன்னெண்டு ராசி அடைக்கிட்டீங்களா அப்ப பன்னெண்டு பாவம் அதை வச்சது இது தாமூல பிரசர் நம்ம நீங்க பேர் வச்சுக்கலாம் தாமூல பிரசர் நிறைய இருக்கு சாப்பிட்டா ஒரு வெத்தல ஒரு கிராமத்துல ஒரு பொட்டி கடையில ரெண்டு வெத்தல வாங்கி விடுவாங்க இதை வச்சு நீங்க தாமூல பிரசர் பாப்பீங்க இப்படி போட்டுங்க இப்படி போட்டு அந்த அம்மா ஆறாம் பாவத்துல வந்து வச்சிருந்தா நோயை பத்தி கேள்வி ஏழாம் பாவத்துல வச்சா திருமண வாழ்க்கை பத்தி ஒன்பதாம் பாவத்துல வச்சா அப்பாவை பத்தி பத்தாம் பாவத்துல வச்சா தொழில் பத்தி இப்படி இதுக்கு பேரு தொடுகுறி சாஸ்திரம் இதுக்கு ஒரு பிரசனை வச்சு இது இருந்த ஒரு தொடுகுறி சாஸ்திரம் தாம்பூரத்துல தொடுகுறி சாஸ்திரம் இது போதுமல்ல அது பேரு தொடுகுறி தானே எனக்குமா

சோமி நிறைய ஒட்டி வச்சிருக்கேன் இருக்குது நூத்தி எட்டு நூற்றி எட்டு படிச்ச பத்து போயிருமா அதனால ஆயிரத்தி வச்சு ஆயிரத்தி படிச்சு பார்த்து சொல்லு கண்டுக்கலாமா ஒரு தொழிலை வந்து பழமா காமிக்க தொழிலை பெருசாக காமிக்க மக்கள் பலமா பார்த்து சொல்லுங்க அப்பா அந்த வெத்தலை பிரசனத்துல அந்த நீங்க எந்த தொழு முறை அவங்களுக்கு அதனையே நீங்க வந்து இன்னும் சொல்ல போனா இந்த வெத்தலையில

ஆதி ஜோதி பிரசங்கம் நாம வச்சுக்கணும் ஆதியில ஜோதி பிரசங்கம் ஆதி ஜோதி பிரசங்கம் அப்ப ஒரு பிரசன்ன வந்து ஒரு விளக்க வந்து காத்தில்லாத வச்சு அந்த பார்த்துருந்தீங்கன்னா அந்த விளக்கு நல்லா எழுந்திருக்கிற விளக்கு நீ என்னென்ன சொல்றீங்களோ கேட்டுட்டு ஆள் புரியுதுங்களா சொல்றதுக்கெல்லாம் வாழப்பட்ட ஆடும் நல்லது எழுதப்பட்ட ஆடுச்சுன்னா நீ அந்த விளையில போகாதீங்கன்னு எடுத்தாலும் அதுக்கு பிறகு தீபம் பிரசங்கம்

हैं हरी वसीम ले हैं हरी वसीम ले सौला प्रसन्ना दामों का प्रसन्ना अष्टमला का प्रसन्ना सौला प्रसन्ना अंदर तांता के लिए ये पड़ी अंद है अंदर तांता और पौधे छोड़ ही लगाए पौधे देही मनोग्रन्ध कटिला अब दोनों का குழந்தைகளை இன்னொரு தங்கம் காசு பெயர் கொடுக்கணும் கொஞ்சம் பூவு ஒம்பது நவதானிகளம் அந்த தங்கத்தில் ஒரு காசு இதை கொடுத்து உங்கள் ஜாதகத்தை உங்கள் ஜாதகத்தை மூணு முதலாளத்தை ராசி கட்டத்தை சுற்றி வைக்கணும் அந்த குழந்தைய அந்த சோரணம் பூவு எல்லாம் சேர்ந்த அந்த குழந்தைய எந்த ராசி போய் தோல்விக்குதோ அதுதான்

ஒண்ணு கேழு கொடுக்கும் கடகத்துல தான் இருக்குது கடகத்துல புனர்பூச நட்சத்திரம் பதினேழு நிமிஷம்னா பதினஞ்சு கழிச்சிருங்க ரெண்டு நிமிஷம் தான் நிற்குது அந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ள புனர்பூச நட்சத்திரம் தான் நிற்கும் புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியா குருவுடைய நேரம் என்ன அப்ப நாலாம் படம் உங்களுக்கு கையில மஞ்சள் இருக்கா

இந்த ஒரு கிளாஸ் நடக்கும்னா தெரியல திடீர்னு ஒரு பிரேக் மாதிரி அதாவது போற டைம் நிறுத்தி ஏரி மாதிரி ஐயா திடீர்னு யாரும் சொல்லி வேகமா ஐயா என் வாய்ப்பு கொஞ்சம் பேசுங்களேன் அப்படின்னாரு அப்படியே கொள்ளாம ஆரம்பிச்சா ஒரு அரை நேரம் ஆயிடுச்சு என்னங்க நான் சொல்லியிருக்கேன் இல்லை எத்தனை பேர் நம்ம ஆயிரத்தி உலகத்துக்கு எளிமையா கொடுத்துட்டு தான் புக்கு அதுக்குள்ள ரொம்ப சந்தோஷம் நாளைக்கு நம்ம ஏதாவது ஒரு வெயிட்டியில் சந்திச்சாலும் கூட ஐயா இந்த மாதிரி நான் சொன்ன பரிகாரங்களெல்லாம் நான் நிறைய சொல்லி நல்ல பேர் பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னீங்களா அப்போ என்னுடைய ஞாபகம் வரும் அதை விட்டு போது சரியா அது ஒன்றும் போதும் வேறே ஒன்றும் வேண்டியது ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காசு பணம் இதுலேருந்து எந்த இதுலையுமே வேண்டாம் எல்லாமே ஒரு நல்ல ஒரு இலவசமாக மக்களுக்கு போயி காரணம் குலத்த வரப்பிரசாதத்தை காசாக்கூடாது எளிமையான பரிகாரத்தை உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணணுங்கிற ஒரு நோக்கம் தான் உலகத்துக்கு சொல்லிட்டு முப்பது பரிகாரம் நேற்று கூட ஒரு புக்கு எழுதின எழுதி இருந்த கணவன் மனைவி யாராவது ரெண்டு பேரும் தெரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருவள்ளுவருடைய புக்கு திருவள்ளுவருடைய திருக்குறள் தலைமை